முத்தமிழ் பேரறிஞர் முத்தமிழ் பேரறிஞர் நம்முடைய ஐயா வைரமுத்து அவர்கள் மலைகளை, இங்க பாருங்க, மலைகளை மலித்ததும் காடுகளை அழித்ததும் நதிகளை கெடுத்ததும் தான் இந்த பேரழிவுக்கு காரணம்ங்கிறது. மலைகளின் மலைகளின் புத்திரர்கள், புதல்வர்கள் குறவர்கள், மரங்களின் மக்கள். மரங்களின் நீ தாய் தந்தையின் விரல் பிடித்து நடந்தாய், அவன் மரங்களின் கிளை பிடித்து நடைப்பயிற்சி நடந்தவன். நீ கிணறு குளங்களில் தண்ணி குடித்தாய், அவன் அருவியிலும் ஓடையிலும் நீர் குடித்து வளர்ந்தவன். அவன்கிட்ட போய் நீ பேசாத, காடுகளின் நீள ஆழம் அகலம் தெரியும் அவனுக்கு, மலை முகடுகள் எல்லாம் தெரியும். அவனோட நீ ஒன்றும் போட முடியாது. நீ உலகத்துல இன்னொன்று ஒண்ணுமே உன் பிள்ளைகளுக்கு படிப்பிக்காதேங்கிறான். இயற்கையை நேசிக்க கற்றுக்கொடு, இயற்கை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்குங்கிறான். ஒரு பேர் அற்புதம்டா இயற்கை. கோடையில உனக்கு மாம்பழம் பழுக்கும், மாம்பழம் ரெண்டு மாசம் கிடைக்கும் சாப்பிட்டுருங்கிறான். நாவற்பழம் கிடைக்கும், அந்த பருவத்துல நாவற்பழத்தை சாப்பிட்டுரு. பலாப்பழம் கிடைக்கும் சாப்பிட்டுரு. எந்த பருவத்தில் எந்தெந்த பழம் கிடைக்கிறதோ அந்த பழத்தை எல்லாம் சாப்பிட்டுருங்கிறான். இயற்கை உனக்கு கொடையா கொடுக்குது, நீ செய்ய மாட்டியே. பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு இளநீ கிடக்கும் சாலையில, அதை குடிக்க மாட்டேன். ஆனா தேடி போய் உயர்ந்த ஒரு உணவு விடுதியில காஸ்ட்லி ரெஸ்டாரண்ட்ல உட்காந்துட்டு கொக்கோ கோலா பெப்சி குடிச்சு சாவ. ஒரு கொக்கோ கோலா ஒரே மூச்சில் குடிச்சிட்டு உட்கார்ற, நெஞ்சடைச்சு நீ சாகிரியாலான்னு பாடுற. ஒரு கொக்கோ கோலா பெப்சியை வாங்கிட்டு போய் உன் வீட்டு கக்கூச கழுவுடா, பளிச்சுன்னு ஆகுதா இல்லையான்னு பாடுற. அப்ப குடிச்சின்னா உன் குடல் அது மாதிரி பளிச்சுன்னு ஆகுமா ஆகாதாடா? இதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திக்கணும். காடுகள், மலை முகடுகளில் உயர்ந்து அடர்ந்திருக்கிற காடுகள் தான் பூமிக்கு மேகத்தை அறுவடை செய்து மழையாக கொண்டு வருது. அதுதான் அருவியை பிரசவிக்குது, அருவிதான் ஆறை உருவாக்குது. இந்த இயற்பியல், இந்த உயிரியல் உண்மையை, இந்த அறிவியல் உண்மையை என் அன்பு பிள்ளைகள் அறிந்து கொள்ளணும். உனக்கு காடு, தொலை தூரத்தில் பார்த்தால் காடு, நம் குறவர் குடிக்க ஆதி தமிழ் குடிக்க அது வீடு என்பதை நீ கவனத்தில் வச்சுக்கணும். தண்டகாரண்யத்தில் மாவோயிஸ்ட் எப்படி உருவானா? இருநூறு லட்சம் கோடிகளுக்கு, இருநூறு லட்சம் கோடிகளுக்கு அந்த மலைகளில் இருக்கிற கனிம வளங்களை வெட்டி எடுக்கிறதுக்கு அந்நிய முதலாளிகளுக்கு ஒப்பந்தம். காடுகளை அழித்தால் தான் மலைகளில் இருக்கிற கனிம வளங்களை எடுக்க முடியும். காடுகளை அழிக்க இவர்கள் புகுகிற போது, பாய்கிற போது, உள்ளே நுழைகிற போது, உனக்கு காடு எனக்கு வீடு என்று அங்கு வாழ்ந்த பழங்குடிகள் போராடத் தொடங்கினான்.
கட்டை விளக்கமாறு செருப்போடு களத்தில் வந்தவன் கையிலே துப்பாக்கி எப்படி வந்தது என்கிற கேள்வியை கேட்டால் யாரு மாவோயிஸ்ட் என்பது தெரியும், யாரு உருவாக்கியது என்பது தெரியும். காட்டுக்குள் கட்டையோடும் விளக்கமாறோடும் போராட வந்தவன் கையிலே துப்பாக்கி திணித்தவன் எவன்? அவனை மாவோயிஸ்ட் சென்று பழி சுமத்தி சுட்டு கொன்னு சிறைப்படுத்தி சித்திரவதை செய்தது யார்? அவன் அவன் தாய் நிலத்தை தற்காக்க போராடுகிறான், நாங்கள் போராடுவது போல. மேல்மாவில் மூவாயிரம் ஏக்கரையின் விளைநிலத்தை நீ தொழிற்சாலை சிப்காட் தொழிற்சாலைக்கு எடுக்க கூடாது, அந்த போராட்டம் போல. காட்டுப்பள்ளியில ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கரை கடலிலே நிலத்திலே நீ எடுக்க கூடாது, அந்த போராட்டம் போல. மீத்தேன் ஈத்தேன் எடுத்துக்கொள்ள ஹைட்ரோ கார்பன் எரிவாயு பயோகேஸ் எடுத்துக்கொள்ள ஆடு மாட்டு கழிவு மக்கி இலைதலை கழிவே போதுமானதாக இருக்கிற போது என் பூமி தாயின் ஈரக்கொலைய இதயத்தை நீ அறுக்காதே என்று நாங்கள் போராடுவது போல அவன் போராடினான். அவன் தாய் நிலத்தை வாழ்விடத்தை பாதுகாக்க போராடினான். இது அவன் அடிப்படை உரிமை, பிறப்புரிமை, ஜனநாயக கடமை. அதை மாவோயிசம் தீவிரவாதம் என்றார்கள். அப்படி என்றால் சீனாவில் இருக்கிற எல்லோரும் மாவோயிஸ்ட் தானே, அவனுடைய நட்பு பாராட்டுகிறாய், என்னது இது? அது மாதிரிதான் நம் பழங்குடிகள். அவங்க சொன்னாங்க, நூத்தம்பது பேருக்கு நான் வந்து பேசி மாவட்ட ஆட்சியரோட சண்டை போட்டு சாதிச்சான்றது. எங்க அண்ணன் கேப்டன் துரை சொல்றாரு, மூவாயிரம் பேருக்கு பெற்றுக் கொடுத்துருக்கோம். இப்ப பெற்று கொடுக்குறோம், அப்புறம் நாங்களே கொடுப்போம், அவ்வளவுதான். அந்த நாளுக்கு தான் இவ்வளவு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கிருஷ்ணகிரியில இருக்கிற நம் குடிகளை, நம் ஆதி தமிழ் குடிகளை ஆந்திராவில் இருக்கிற காவல்களை வந்து விசாரணைன்னு கைது பண்ணி கொண்டு போய் காவல் நிலையத்தில் வைத்து நம் அக்கா தங்கை வன்புணர்வு செய்து உயிர் உறுப்பிலே மிளகா பொடியை தூவி பிற அந்நிய மாநிலத்திலிருந்து அருகில் இருக்கிற மாநிலத்திலிருந்து உன் மாநிலத்தில் இருக்கிற உன் பெண்ணை விசாரணை என்று நள்ளிரவில் கைது செய்து கொண்டு போனதை தடுக்காதவர்கள் இந்த திராவிட திருவாளர்கள். உன் அண்ணன் உன் மகன் இந்த மண்ணிலே அதிகாரத்தில் இருந்தால் வந்து என் அக்கா தங்கச்சி தொற்றுப்பானான்னு ஒரு நிமிஷம் நீ கற்பனை பண்ணி பார்த்துக்க. தூக்கி உள்ளதுக்கு போட்டு அவனை மிளகா பொடியை வச்சு தேய்ச்சி விட்டுருப்பேன். அது எங்க தேய்ச்சிருப்பேன்னு நீ யோசிச்சு பார்த்துக்க. அந்த இதுக்கு கமிஷனர் அலுவலகத்தில் போய் குற்றப்பதிவு செய்தும் ஒரு நடவடிக்கையும் இல்லை, ஒன்றுமில்லை. அந்த என் அக்கா தங்கையோடு களத்தில் நின்று போராடியது நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை தங்கைகளும் என் தம்பிகளும் தான் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் எண்ணற்ற பேர் பல்லாயிரக்கணக்கான மனுக்களை கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு ஆறுதல். தன் மகனிடத்தில் சொல்லிவிட்டால், தன் அண்ணனிடத்தில் சொல்லிவிட்டால், தன் தம்பியிடத்தில் சொல்லிவிட்டால் அவன் குரல் கொடுப்பான், அவர்களுக்காக நான் நிற்பேன் என்கிற நம்பிக்கை தான். எல்லா நோய்க்கும் எல்லா சிக்கலுக்கும் கடவுளிடத்திலே நீ முறையிடுவது போல. கடவுள் என்ன குடல் மருத்துவரா, இல்லை தலைவலி மருத்துவரா, இல்லை காய்ச்சல் மருத்துவர், எந்த மருத்துவர் தெரியாது. ஆனா எல்லாவற்றுக்கும் எனக்கு எப்படியாவது எனக்கு வலியை குணப்படுத்திரு ஒரு நம்பிக்கை. அதுபோல என் இன மக்கள் அதிகாரமற்று நின்றாலும் தன் மகன் தனக்காக பேசுவான் என்ற நம்பிக்கையிலே எண்ணற்ற மனுக்களை கோரிக்கையிலே எங்களிடத்திலே வைக்கிறார்கள். கேட்கிற இடத்தில் இப்போது, நாளை தீர்க்கிற இடத்தில் விரைவில் உங்கள் பிள்ளைகள் வருவார். இங்க பேசிய என் தம்பி சண்டாளாங்கன்னு அண்ணன் பாடிட வேணாங்கிறான். ஏன் நான் பாடலை ஐயாத, ஏ பல பாட்டு அடி சண்டாளி உன் பாசத்தாலே பாட்டு இருக்கு. சண்டாளி ஓம் பாசத்தாலே தம்பி அமீர் அவர்கள் எடுத்து அந்த பருத்தி வீரன்ல பாட்டு இருக்கு. எத்தனை பாட்டு இருக்கு, நான் வேணா அனுப்புறேன், வலையொலியில் இருக்கு, தட்டிப்பாரு. சண்டாளான்னு ஐயா கருணாநிதி பலமுறை எழுதியிருக்காரு. மனோகரால உரையாடல் எழுதியிருக்காரு. பாச பறவைகள்ல உரையாடல் எழுதியிருக்காரு. சண்டாளானா யாருன்னு நம்முடைய தாத்தா நாமக்கல் கவிஞர் எழுதியிருக்காரு. தாயை பழித்தவன், தந்தையை நிந்தித்தவன், நானோ சண்டாளன், நீதாண்டா சண்டாள், இவனெல்லாம் சண்டாளன் ஒரு பெரிய பா பாட்டு எழுதியிருக்காரு. இருக்கு, நீ எடுத்துப்பாரு. கம்ப ராமாயணத்தில் இருக்குது, கந்த சஷ்டி கவசத்தில் இருக்கு, திருமூலர் தந்த திருமந்திரத்தில் இருக்கு, பைபிள்ல இருக்கு. தமிழ்நாடு இருக்கு இந்த என்ன அகர முதலில் சண்டாளன் ஒரு பெரிய பாடம் நடத்தி வச்சிருக்கான். சண்டாளன் கருணாநிதி சண்டாளன் சொன்னது இவ்வளவு வலிக்குதுன்னா, அறுபது நூறு வருஷமா உலகத்தின் மூத்த குடி தமிழ் குடி எங்களை, உலக மொழிகளின் தாய்மொழி தமிழின் பிள்ளைகளை, எங்களை திராவிடர்கள் திராவிடர்கள் என்று நீங்கள் இத்தனை ஆண்டுகளாக சொல்லும் போது எங்களுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும் பாரு. இது அவமானமா இருந்தால் இது ஒரு தேசியனத்திற்கு எவ்வளவு பெரிய அவமானம். நீ நல்ல வீரன், எதற்கு தமிழ் புதல்வன் விருது தொகை கொடுக்கிற திராவிட புதல்வன் சொல்லு நீ பார்ப்போம். தகைசால் தமிழர் விருது, தகைசால் திராவிடர் விருது கொடுங்க. எங்க ஐயா நல்லகன்னு கொடுத்தீங்க, இப்ப ஐயா குமரி அனந்தன் கொடுக்குறீங்களா? தகைசால் திராவிடர் கொடுங்க பார்ப்போம். எவ்வளவு பெரிய ஏமாற்று.
இந்த மூணு ஆண்டுகள்ல இந்த அரசு பெற்றிருக்கிற அரிய உயரிய பெருமை ஆயிரம் ரூபாய் அரசு என்பதுதான். ஆயிரம் ரூபாய் அரசு. பள்ளிக்கூடத்தை கட்டி சீரமைக்க முடியல. சிற்றூர்கள் தரும் பள்ளிக்கூடங்களை. நான் பிறந்த என் ஊர்ல சிவகங்கை மாவட்டத்தில் அரணையூர்ல நான் படித்த தொடக்க பள்ளியினுடைய சீரமைப்பை நாங்க செஞ்சோம். எங்க அண்ணங்க ஊர்ல இருக்க அண்ணங்களோடு நான் பணம் கொடுத்து சீரமைச்சேன். ஆனால் இன்னும் இரண்டு வாத்திய ஆசிரியர்களை பணி நியமனம் செய்ய முடியல, போராடிட்டு இருக்கேன். பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்கிற சத்துணவு பணியாளருக்கு சம்பளம் கொடுக்க முடியல. நீ கொழுப்படுத்திட்டு போய் சதுரங்க விளையாட்டு நூறு கோடிக்கு, இப்ப இந்த ஃபார்முலா போர் ஃபார்முலா நாலு அப்படின்னு ஒரு கார் பந்தயம், அது ஐம்பது அறுபது கோடி. இது அப்போ அறிவு கருவறையாக இருக்கிற வகுப்பறைகளை, பள்ளிகளை, ஒரு நாட்டின் எதிர்காலம் அந்த நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுதுங்கிறான். ஒரு அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்க ஒரு ஆகச்சிறந்த பணி கல்வி பணி. அதை கற்கிற பள்ளிக்கூடங்களை சீரமைத்து ஆசிரியர்களுக்கு உரிய ஊதியம் கொடுத்து தரமான கல்வியை தேசத்தின் குடிகளுக்கு கொடுக்க முடியல. கேட்டால் திராவிட மாடல். என்ன மாடல்? என்ன மாடல்? நீ ஏதோ பழங்குடி மக்கள் குறவர் குடிக்குத்தான் ஆபத்து பாதிப்புன்னு நினைச்சிட்டு இருக்க. நீ வாழ்ந்துட்டியா? நீ இதை வாழ்ந்துட்டியா? ஆயிரம் ரூபாய்க்கு நீ கையேந்திர நிலைமையில தான் இருக்க. தமிழ் புதல்வன் அந்த அந்த பணம் கொடுக்கிற அறிவிப்பு வரும்போது இன்னைக்கு செய்தித்தாளில் படினா படிச்சு பார்த்தீங்கன்னா, வறுமை கல்வி கற்க கல்விக்கு ஏழ்மை ஒரு தடை இல்லை. கல்வி கற்க ஏழ்மை ஒரு தடை இல்லை. ஏன் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாருல்ல? என் மக்களிடத்துல ஒரே ஒரு கேள்விதான் உங்க மகன் கேட்பேன், இந்த ஆயிரம் ரூபாயை இந்த அரசு ஏன் தர வேண்டும்? எதற்காக தர வேண்டும்? இந்த பணத்தை எப்படி தருது? இந்த கேள்வியை நீங்க எழுப்பி பார்க்கணும். எதுக்காக பெண்களை குறி வச்சு ஆயிரம் ரூபாய் கொடுக்குது? பெண்களுடைய வாக்கை பெற முடியல. எதற்காக பெண்கள் கல்லூரிக்கு பெற பெண்களை குறிவைக்குது? இளம் பெண்கள், இளைஞர்கள் சீமான் பின்னாடி ஆயிரக்கணக்கில் திரளுகிறார்கள். சீமான் யார்? முதலமைச்சர் மகனா, பேரனா? இல்லை. யார்? ஒரு லட்சக்கணக்கான கோடி வச்சிருக்கானா? பல ஆயிரம் கோடி வச்சிருக்கானா? இல்லை. பல முறை பதவியில் இருந்திருக்கானா? இல்லை. யார்? இந்த கூட்டத்தில் ஒருவன். அவன் கண்ணாடியில் முகத்தை பார்க்கிற போது என் முகம் அவனுக்கு தெரியுது. அவன் நினைக்கிறான், நான் தலைவன் என் முன்னாடி நிக்கல, என் அண்ணன், என் சித்தப்ப, என் பெரிய பையன், மாமன், என் மகன் என்று இந்த மக்கள் என்னை நேசிச்சு கூடுறாங்க. நடிகர் கட்சி ஆரம்பித்தால் அவரை பார்க்க கூடுவார்கள், சீமானை பார்க்க கூட மாட்டார்கள். அவன் என்ன பேசுகிறான் என்று கேட்க கூடுவார்கள்.
என்ன பேசுவான்? அவர்களுக்காக பேசுவான். இதயத்தின் அடித்தளத்திலிருந்து பேசுவான், ஈரக்குலையிலிருந்து பேசுவான், உள்ளத்திலிருந்து பேசுவான், உதிரத்தை உருக்கி அதையே பேசுவான். பல ஆயிரம் ஆண்டுகளாக அவன் இனம் தூக்கி சென்ற வலியவே மொழியாக்கி பேசுவான், அவனுக்காக பேசுவான். அதனால் எனக்கு அருகில் நிற்பான். பெருந்தலைவர் காமராஜர் வட இந்தியாவில் போய் பேசிக் கொண்டிருக்கிற போது தமிழிலே பேசிக் கொண்டிருக்கிறார், வேட்டி சட்டையில் தமிழ். முன்னாடி இருக்கிறவர்களாம் கைதட்டுகிறார்கள். அவர்களுக்கு தமிழ் தெரியாது, கைதட்டுகிறார்கள். பக்கத்தில் இருந்து ஒருத்தர் கேட்கிறாரு, அவர் என்ன பேசுறாரு, ஏன் கைதட்டுறியே, என்ன பேசுறாருன்னு தெரியல, ஆனா எங்களுக்காக பேசுறாருன்னு தெரியுது. அது மாதிரி இந்த மக்கள், என் உடன் பிறந்தவர்கள் தங்கை தம்பிகளுக்கு தெரியும், அந்த அண்ணன் அவங்களுக்காக பேசுறேன்னு தெரியும். அதனால ஒரே ஒரு தடவை கேளுங்க, எதுக்கு இப்ப தமிழ் புதல்வனுக்கு காசு? ஏன்னா அவருக்கு தெரியுது, இந்த ஆயிரம் ரூபா கொடுத்ததுல கொஞ்சம் இளம் பெண்கள் ஓட்டு நமக்கு விழுகுது. ஏன்னா புள்ளி விவரம். இப்ப இந்த இளைஞர்கள் சீமானுக்கு போடுறான். அவன் என்ன நினைக்கிறான், நம்ம ஒரு தொகுதிக்கு ஐம்பது கோடி செலவழிச்சான், அவன் அஞ்சு லட்சம் தான் செலவழிச்சான், வட்டி காசு அளவு கூட செலவழிக்கல. நம்ம வந்து நிறுத்தும் போதெல்லாம் பெரிய பெரிய அமைச்சர்கள் மகன்களை நிறுத்தணும். அவன் யாருன்னே தெரியல வேட்பாளர். இவ்வளவு வேலை இவ்வளவு வேலை செஞ்சோம், ஆனா அவன் வந்து ஒரு ஆளா கத்தி முப்பத்தஞ்சு லட்சம் முப்பத்தாறு லட்சம் ஓட்டை வாங்கியிருக்கான். ஒரு ரூபா ஓட்டுக்கு கொடுக்கல. யாரு போட்டது? கிறிஸ்தவ இஸ்லாமியர் போடல. ஏன்னா பிஜேபியின் பி டீம் நம்ம. யாரு சொல்றா? மெயின் டீம் திமுக தான். கருணாநிதி ஐயாவின் நூற்றாண்டு விழாவுக்கு நாணயம் காசு வெளியிடுகிறது மத்திய அரசு, இந்திய ஒன்றிய அரசு. ஏன் எப்படி வெளியிடுது? எப்படி வெளியிடுது? வெளியிடுது. யார்? ஐயா ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து வெளியிட போறார். அந்த நேரத்தில் இவங்க ஒரு பண்ணுவாங்க பாரு, அந்த மேடையை மட்டும் பாரு, எவனாவது நிமிந்து நின்று பேசிட்டான்னா என்ன கேளு. ஆனா நம்மளை பி டீம் தான். ராமர் ஆட்சியின் நீட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி. இவன் தான் இப்ப என்ன சொல்றான், நாங்க தாங்க B J P, பிஜேபியின் B team, main team, Z team வரைக்கும் நான் தான்றான். போடல. பறையர் வந்துடக்கூடாது வென்றக்கூடாதுன்னு படையாச்சி போடுறதில்ல, படையாச்சி வந்துடக்கூடாதுன்னு பறையர் போடுறதில்ல. இடையில சொந்த பிள்ளை நாம பலியாயிடுறோம், ஓட்டு போடல. ஆனாலும் முப்பத்தாறு லட்சம் போட்டிருக்கான். எவன் போட்டான்? எவன் போட்டான்? இன்றைக்கு கல்லூரியில் படித்து கொண்டிருக்க பிள்ளைகள், புதிய வாக்காளர்கள், இளைய தலைமுறை பிள்ளைகள். அவன் என்ன நினைக்கிறான்? இந்த நாட்டின் எதிர்காலத்தை காப்பாற்றணும்னா நாம் தமிழர் கட்சி வெல்லணும்னு நினைக்கிறான்.
இன்னைக்கு நாலரை லட்சம் முத தேர்தலில், அப்புறம் பதினேழரை லட்சம், அப்புறம் முப்பது லட்சம், இப்ப முப்பத்தாறு லட்சம். இது ஒரு கோடியே இருபது லட்சமா ஆகும். இந்த நாடு நமதாகும். இந்த துயரங்கள் இந்த துன்பங்கள்லாம் ஒழியும். நீ கவலையப்படாத, நம்ம கையில தான் இருக்கு. நாம் ஒவ்வொருவரும் போராடணுங்கிற முடிவுக்கு நீ வரணும். யாரோ ஒருத்தருடைய வேலைன்னு நீ போயிருக்கூடாது. என்னைய சொல்லுவாங்க, மூணு மணிக்கு படுத்த, ஆறு மணிக்கு எந்திரிச்சு பயிற்சிக்கு போயிட்ட, இந்த மூணு மணி நேரம் உறக்கம் போதுமா அப்படின்னு. உலகத்தில் சாதித்த எல்லாருடைய வரலாறையும் படித்தா மிக குறைந்த நேரம் தூங்கியவனாத்தான் இருக்கான். எங்களுடைய தலைவர், நம்முடைய தலைவர் கற்பித்தது என்ன? உறங்காதே, எழுந்திரு, எழுந்திரு, ஓடு, நீ அடிமை, அடிமை உரிமை பெறும் வரை ஓடு, உன் இனம் விடுதலை பெறும் வரை ஓடு, ஓடு, ஒரு நாள் நிம்மதியாக உறங்கலாம், உன்னை ஒருவரும் எழுப்ப மாட்டார்கள் உன் மரணத்திற்கு பிறகு. அப்படின்னா என்ன சொல்றார்? மரணம் வரை ஓடுறாங்கிறார். அப்படி அவர் ஓடினார். அவர் பிள்ளைகள் நாம ஓடணும். எதுவரை? விடுதலை. நம்முடைய ஐயா அப்துல் கலாம் என்ன சொல்றார்? உன்னால் முடியும் வரை போராடாதே, நீ நினைத்தது முடியும் வரை போராடுறாங்கிறார். நீ என்ன நினைக்கிற? தூய தமிழர் ஆட்சி, தமிழ் தேசிய ஆட்சி இங்க மலரணும். ஏதோ குறவர் குடிதான் தாழ்த்தப்பட்டிருக்கு, ஒடுக்கப்பட்டிருக்கு, ஆதி தமிழ் குடி பறையர் குடி தான் தாழ்த்தப்பட்டிருக்கு, ஒடுக்கப்பட்டிருக்கு. நீ என்ன வாழ்ந்துட்டேன்னு சொல்லு, சொல்லு, நீ சொல்லு, ஒண்ணும் கிடையாது. அதனால எல்லோரும் சேர்ந்து இந்த பணியை செய்யணும். இது காலம் கையளித்திருக்கிற கடமை, வரலாறு நமக்கு விட்டிருக்கிற பெரும்பணி என்பதை என் அன்பு உடன் பிறந்தார்கள் என்னினும் இளைய என் தம்பிதங்கள் புரிந்து கொள்ளணும். அவன் பேசுவான், வியாக்கியானம் பேசுவான், இதெல்லாம் வெல்றதா, இதெல்லாம் போறதா, இவன் அதை பேசிவிட்டான், அதை பேசிவிட்டான், சீமான் இப்படி மேடையில் பேசலாமா அப்படின்னு. இப்போ ஒன்றும் அப்படி பேசலையே. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு புத்தகம் வெளியிட்டேன், எங்க ஐயா மருத்துவர் பழனிவேலுடைய புத்தகம். அந்த வெளியீட்டில் நான் அப்படி பேசலையே. நீ என்ன மொழியில் பேசுகிறியோ அந்த மொழியில் பேசினால்தான் உனக்கு புரியும். அதனாலதான் அப்படி பேசுறோம். எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பித்ததான், உன் எதிரி எந்த மொழியில் பேசுகிறானோ அதே மொழியில் பேசுற. கருத்துனாலும் கருத்து, கருவினாலும் கருவி. துப்பாக்கி தூக்கி வர்றவனுக்கு முன்னாடி போய் பிரசங்கம் பண்ணிருக்க முடியாது.
நான் எந்த ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பது எப்போதுமே எதிரிகள் தான் தீர்மானிக்கிறார்கள். அதை நீ புரிஞ்சுக்கணும். வாங்க சீமான், வாங்க ஐயா, வாடா சீமான், என்னடா சொல்றான். இதாங்க, இதுதான் புரிஞ்சுக்கிச்சா? இதுக்கு மேல விளக்கங்க கூடாது. இதுதான் அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீ வெட்ட ஓங்குற போது விழுந்து கும்பிட ஈன பையனை நினைச்சுக்கிறாத எங்களை, இந்த கூட்டத்தை. நீ வெட்டணும்னு நினைக்கிறதுக்கு முன்பே வெட்டி முடிக்கிற ஆட்கள் என்பதை மனசுல வச்சுக்கிட்டு இயங்கு. இந்த ஆட்டத்தை நீ எவ்வளவு நாள் ஆடுவாயின் பாரு தம்பி. எவ்வளவு வேகமாக சுத்துற, முதல்ல சுத்தி விட்ட பம்பரம் எங்க ஆணி இருக்குன்னு தெரியாத அளவுக்கு வேகமா சுத்தும். ஒரு நாள் அப்படியே தள்ளாடி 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 சத்துன்னு விழும். நாங்க எப்படி தெரியுமில்ல, ஆக்கர் போடுறதுக்கு சுத்திட்டு பம்பரத்தை நாக்கில் எச்சியை தொட்டுட்டு அப்படியே நிற்போம். விழுந்த உடனே போட்டா ரெண்டா தெரிச்சு ஓடும். ஒரு நாள் நீ விழும்போது உன் மண்டையில ஆக்கரை போட்டு பேக்கல, நீ பார்த்துக்கிட்டே இரு. ஏதோ என்ன அவரை அசிங்கப்படுத்துறாங்க, ஐயோ அவரை பேசலாம், அவரை தாண்டா பேசணும். ஐயா கருணாநிதியை இப்ப நாகரிகம் இல்லாம பேசிட்டாரு. டேய், அவரெல்லாம் நாகரிகமா பேச சொல்றதே அநாகரிகம்டா, பைத்தியக்கார பயலுகளா. இந்த நாட்டில் அநாகரிக அரசியல் அதை அதனுடைய ஆதி தொடக்கமே அவர் தாண்டா. வலையொலியில் இருக்கு, தட்டி அனுப்ப முடியாது அக்கா தங்கச்சிக்கு, அவ்வளவு அசிங்கமா இருக்கு. வேணா போட்டு கேட்டுப்பாரு. ஏய், ரஷ்ய புரட்சியாளர் லெனின் சிலையை சாச்சிட்டான். ஒரு மூணு வயசு பையன் தலை மேல ஏறி நின்று ஒண்ணு கடிச்சிட்டான். தட்டி பாரு, படம் இருக்கு. பங்களாதேஷின் தந்தை முஜிபுர் ரஹ்மான் மண்டையில ஏறி அடிச்சு சாச்சிட்டான் சிலையை. ரெவல்யூஷன், புரட்சி. இலங்கையில புரட்சி. ராஜபக்சே அப்பனுக்கு வச்சிருந்தான் சிலை, தூக்கி குப்பையில தள்ளிட்டான். புரட்சி. சந்திரபாபு நாயுடு வந்தாரு, ஜெகன்மோகன் ரெட்டி ராஜசேகர் ரெட்டிக்கு வச்சிருந்த சிலையெல்லாம் எங்க கிடக்கு எவனுக்கும் தெரியல. அதே நிலைமை இங்க வரல, நீ பார்த்துக்கிட்டே ரொம்ப ஆடுற, நீ ரொம்ப ஆடுற, பதவி திமிரலையும் பண திமிரலையும் ஆடுற. இது ரெண்டும் என்கிட்ட இல்ல. ஹிட்லர் சொல்றான், அதை உங்களுக்கு மறுபடியும் நான் சொல்றேன், இழக்க எதுவும் இல்லாதவன் இடத்திலே சவால் விடாத. என்கிட்ட இழக்க உயிரை தவிர ஒரு மயிரும் இல்ல, பார்த்து நடந்துக்க, <laughs> பார்த்து நடந்துக்க. நீ ஒன்னும் கிடையாது. நீ அதிகபட்சமா என்னை என்ன பண்ணி போடுவ, ஜெயில போடுவ. என்னை மாதிரி மகிழ்ச்சியானவன் உலகத்துல இல்லை. ஒரு போன் தொல்லை இல்லை, ஒரு இது இல்லை. நிம்மதியா படிப்பேன், நிம்மதியா குறிப்பெடுப்பேன். எப்ப வெளியில விட்டே வந்து உன்னை கொல்லுவேன், வச்சு கொல்லுவேன். இப்பவே நான் கேட்கிற கேள்விக்கு எதுக்கும் பதில் இல்லை, எதுக்கும் பதில் இல்லை.
ஏதோ பேசிட்டு அலையிற நீனு பார்த்து பண்ணுங்க. நியாயமாற கவனம். பல சாம்ராஜ்யங்கள் சரிஞ்சிருக்கு, உனக்கு ஒண்ணும் இல்லை. திராவிடம்னா என்னன்னே சொல்ல தெரியல, பாத்துக்க. நீ வைதேக தந்தா படத்துல வந்த விஜயகாந்த் மாதிரி, ஐயா விஜயகாந்த் தெரியுமில்ல, ரெண்டு ரீலுக்கு முன்னாடி செத்துருவாரு. ஆனா ரேவதி அம்மா வந்து அந்த காதலர்கள் காதலியை கூட்டிட்டு வருவாங்க, காதலனையும் காதலியும் ஊரை விட்டு தப்பிக்க விடுறதுக்கு. ஊர் எல்லையில வெள்ளச்சாமி அருவாளோட நிப்பாரு. அவர் செத்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, ஆனா அப்படியே நிப்பார் அருவாளோட. வர்ற வரலான்னா ராதாரவி தான் ஊர் மக்கள்லாம் பயந்துக்கிட்டு அப்படியே நிப்பாங்க. கடைசியா ஒரு காத்தடிச்சோன்னு சத்துன்னு விழுவாரு. அப்படி நீ செத்துட்டா ரொம்ப நாளைக்கு முன்னாடி, சும்மா ஒரு கத்தியை வச்சு படம் காட்டிக்கிட்டு இருக்கா. ஒரு நாள் நீ விழுவா பாரு, நீ டெட் பாடி. செயற்கை சுவாசம் கொடுத்து ஒன்று உயிர் பிச்சு வச்சிருக்கான், ஆக்சிஜன் சிலிண்டர்ல வச்சிருக்கான். உனக்கு கோட்பாடு இருக்குல்லடா, நீ பெரிய கொம்பாதி கொம்பன் கொள்கையாளன் தானே, ஐயா பெரியார் பேரறிஞர் அண்ணா அவரெல்லாம் வளர்த்த கொள்கையாளன் தானே. காசு கொடுக்காம கூட்டத்தை கூட்டுறா, கட்சியை கலைச்சு நாங்க போறோம் போறோம்டா கூட்டுறா. உன் திராவிட கொள்கை திராவிடம் என்பது ஆ பேசி கூட்டு பார்ப்போம். தலைவனும் தலைவு நீங்க அப்பா முதலமைச்சரும் அமைச்சரும் சேலம் மாநாட்டில் பேசிருக்கும் போது மூணு சீட்டு ஆடிக்கிட்டு இருக்கான். போய் சமையல் அறையில பிரியாணி கிரியாணி சாப்பாடை தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். எண்ணெய் கேனு சீரக பொட்டலம், அந்த சமையக்காரர் உப்பை கூட வாங்க எடுத்துட்டு போவாங்க. ஐயோ கொடுமை. இவங்க மாநாடு போடும்போது எல்லா இடத்துலையும் வாழை தா வாழை மரத்தை தாரோட வெட்டி வச்சிருது, கரும்பை அப்படியே பலாயிரக்கணக்கில் நட்டுறது. ஏன் பெரியவங்க விவசாய பத்தி உங்க அப்பா அம்மா எனக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா வாழையை தாரோட வெட்டி நடுவியா, கரும்பை வெட்டி நடுவியா? அது விளைய வைக்க எவ்வளவு காலம், அது எவ்வளவு சத்துள்ள உணவுப் பொருள். அதை கொண்டாந்து வீதியில கட்டி என் ஜனம் கூட்டம் முடிச்சு போகும்போது விக்கு விக்குன்னு அந்த தாரை அத்து கரும்பு அத்து கட்டா கட்டிக்கிட்டு தூ கருமம். என்னடா உங்களுக்கு இதுல ஒரு பெருமை இருக்கு? என்ன பெருமை இருக்கு சொல்லு? ஏதாவது விவசாய குடும்பத்துல பிறந்தவன் இப்படி பண்ணுவானா? கார் ரோதைக்கு பூ போடுறது, மேல பூ போடுறது. எங்க கட்சியில வேணாத மாலை போட்டு பார்த்திருக்கியா? செத்தா போடு, உயிரோடு இருக்கும்போதுக்கு போடுற. அதுவும் ஒரு மாலை போடு போதும். சாமிக்கு போடுற நிறுத்து, தலைவர்களுக்கு போடுற. இன்னைக்கு பாட்டன் தீரம் சின்னமலைக்கு போட்டோம், ஆனால் அம்பேத்கருக்கு போட்டோம். மரியாதை விட்டுரு. பூ உனக்கு பூக்கல, எனக்கும் பூக்கல, அது பூச்சி வண்டு வண்ணத்து பூச்சி சிட்டுக்கு பூக்குது, விடுறா. அதை போய் இவர் பெருமை. அதுல இவனுக்கு பரவாயில்ல, மேல வீசுறது, கார் சக்கரத்துக்கு போடுறது. இப்படி ஒரு கூட்டம் உருவாயிருக்கு பாருங்க.
எல்லாத்தையும் மாற்றணும், ஒழிக்கணும், ஒழிக்கணும். அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. திராவிடம் ஒழிகள்லாம் பேசாத, திமுக ஒழிகன்னு பேசாத, நாம் தமிழர் வளர்க வெல்கன்னு பேசு. கருணாநிதி அவர்கள் ஒழிகன்னு பேசாத, தலைவர் பிரபாகரன் வாழ்கன்னு பேசு. பேசு, உறுதியா நில்லு, நம்ம வெல்ல போறோம், நம்பிக்கையோட இரு. முடியாதுன்னு நினைக்காத. நம்மால் முடியாது உலகில் யாராலும் முடியாது, உலகில் யாராலும் முடியாதது நம்மால் முடியும் என்று நம்பு. விடியும் என்று விண்ணை நம்புகிற நீ முடியும் என்று உன்னை நம்பு, முடியும். சோம்பலை உதறி தள்ளுங்கள், உங்கள் சாம்பலும் சரித்திரம் படைக்கும். முடியாது என்று படுத்தால், முடங்கி கிடந்தால் சிலந்தியும் உன்னை சிறை பிடிக்கும். முடியும் என்று எழுந்து நடந்தால் இமயமும் உனக்கு குடை பிடிக்கும். எழுந்து நில்லு, பயப்படாத, எதுக்கும் பயப்படாத. அந்த பாட்டை துரைமுருகன் பாடினா என் தம்பி வழக்கு போட்டு கைது பண்ணி கொண்டு போனேன். அதே பாட்டை நான் பாடினேன். ஏன் என்னை தொட மாட்டுற? ஏன் ஏன்? அது அது எனக்கு அசிங்கமா இருக்கு. அதை விட்டு அதை விட்டு அதனால அவங்க என்னமோ நம்ம வந்து அவங்கள பார்த்து பயப்படுன்னு நினைக்கிறேன். நம்மளை பார்த்தா எல்லா பயிலும் பயப்படுறான். அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத. இன்னும் ரெண்டு ஆண்டு இருக்குன்னு நினைக்காத. பத்து மாசம் தான் இருக்கு இருபத்தாறு தேர்தலுக்கு. படையை பெருக்கு, தடையை நொறுக்கு, இறுதி இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. விட்டாத. சிறை அதை நிறை, வழக்கு இல்லாது விடியாது கிழக்கு. இந்த கோட்பாட்டை உள்வாங்கிக்க. ஒன்றும் கிடையாது. சிறை கட்டினதே நமக்கு தாங்கிற திமிரும் பெருமிதமும் உனக்கு இருக்கணும். சிறையை கட்டினதே நமக்கு தாண்டா. இங்க பாரு, திருடன், தாலியா இருக்கிறவன், கொள்ளக்காரன், கொள்ளக்காரன், இவனை தாண்டா சிறை சிதைக்கும். எப்பவும் மண்ணுக்கு மக்களுக்குமாக போராடுகிற புரட்சியாளனை, போராளியை சிறை செதுக்கும் என்பதை நீ நினைவில் வச்சுக்க. ஒன்றும் கிடையாது, நேரு மாதிரி இரு. இன்னும் பதினாறு ஆண்டுகள் கூட என்னை சிறையில் வையுங்கள், புத்தகத்தை மட்டும் தயவு செய்து கொடுத்து விடுங்கள்னாரு. புத்தகத்தை நீ நேசிக்க, சுவாசிக்க, வாசிக்க கத்துக்க. ஒன்றும் கிடையாது. நீ அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வருங்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு செல்லுங்கள். அடித்தட்டு மக்கள், உழைக்கும் மக்கள், ஆதி தமிழ் குடிகளுக்கான அதிகாரத்தை நாம் வெல்வதுதான் பாதுகாப்பு. பெண்களுக்கு ஐம்பது விழுக்காடு கொடுப்பதற்கு காரணம் பாதுகாப்பு. குறவர் குடிக்கு தேர்தலில் நிற்க இடம் கொடுக்க காரணம் பாதுகாப்பு. ஆதி தமிழ் குடி பறையர் குடிக்கு பொது தொகுதியிலே பதினாறு தொகுதி கொடுத்ததற்கு காரணம் பாதுகாப்பு தான்.
அதிகார அரசியல் வலிமையும் அதிகார வலிமையும் தான் பாதுகாக்கும். அதனால கவனத்தில் வைத்துக்கொண்டு வேலை செய்யணும். இது ஆதி பழங்குடி குறவர் குடிக்கான பாதுகாப்பு அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய குடிகளுக்கான பாதுகாப்பு என்பதை கவனத்தில் வைத்துக்கொண்டு களப்பணி ஆற்ற வேண்டும். நம்முடைய தாய்க்குடி அதை மதிப்பதற்கு பதிலாக மிதிப்பதென்பது பெரும் கொடுமை. அந்த கொடுமையை இளைய தலைமுறை தமிழ் பிள்ளைகள் செய்யக்கூடாது. அவர்களுக்கு தோளுக்கு தோள் நின்று துணையாக நின்று அவர்களுடைய அரசியல் வலிமையை அதிகாரத்தை வென்று கொடுக்க வேண்டியது நம்முடைய பிறவி கடமை என்கிற உறுதியை ஏற்க வேண்டும். இந்த பழங்குடி நாளிலே பழங்குடி மக்களின் உரிமைக்காக நாம் களத்திலே நின்று அவர்கள் உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழ் பிள்ளையின் கடமை என்கிற உறுதியை ஏற்போம். புரட்சி எப்போதும் வெல்லும், நம் வெற்றி அதை நாளை சொல்லும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.